வணக்கம். போகி பண்டிகை தமிழ் பண்டிகையில் வந்து போகி பண்டிகை இன்று தை மாதம் நாளைக்கு பிறக்க போகுது. தை மாதம் பிறக்க போவதனால ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எல்லார் மனசுல ஒரு புது புத்துணர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி போகி ஏன் கொண்டாடுகிறோம்? எவ்வளோ பண்டிகை இருக்குது. பண்டிகை கொண்டாடுறதுக்கெல்லாம் நம்ம இந்து இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அது மாதிரி போகி பண்டிகைன்னு இருக்குது. இது என்ன போகி பண்டிகைன்னு வருது, அடுத்து வந்து பொங்கல் வருது. அது காரணம் என்ன? போகி ஏன் கொண்டாட வேண்டும்? போகி பண்டிகை கொண்டாடுறேன்னா இப்போ வந்து எல்லாம் சொல்கிறாங்க, பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி பண்டிகை. அதாவது பழசெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு புதுசாக சிந்தனை பண்ணி அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறாங்க. மனசில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துட்டு புது மனிதனா சிந்தனை பண்ணி எல்லா காரியமும் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த காலத்துக்கு அவங்க சொல்கிறது பொருத்தமாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் முத முதல்ல பொருத்தம் பண்ணும்போது அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்போ ஏன் நம்ம போகி பண்டிகையை முக்கியமாக கொண்டாடுறோம் அப்படின்னா, விவசாயிகள் நம்ம இப்போ இந்தியா ஃபுல்லான்னு பார்த்தா இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறோமா? இது தமிழர் திருநாள் நம்ம தான் கொண்டாடிட்டு இருக்கோம். அதாவது மூத்த குடிமக்கள் அப்படிங்கிறாங்க நம்மளை. அதே மாதிரி தமிழர் திருநாளாக இது இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? தை மாதத்துக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? தை என்றாலே மாதம்தான். தை மாதம், தை மாதம், தை என்றால் மாதம்ங்கிறாங்க. தைங்கிற வார்த்தையே வந்து மாதங்கள் அப்படின்னு அர்த்தம். முத முதல்ல அதை தை மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது மாதிரி இதை கணக்கு கொண்டு வராங்க. அப்போ தை மாதத்துக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. தை மாதத்துக்குன்னு ஒரு தனிப்பெரும் தன்மை இருக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம்? போகியை நம்ம ஏன் கொண்டாடணும்? ஆதி மனிதனாக வாழ்ந்த காலத்தில், ஆதி மனிதனாக முதல்ல வந்து மனிதர்கள் வந்து பழைய முறையில் வாழ்ந்த காலத்தில் சிறு சிறு சிறிய வீடுகள்ல வாழ்ந்தாங்க. அதே மாதிரி மண் வீடு இருக்கு பார்த்தீங்களா? மண் வீடுகளை கட்டி மண்ணுலேயே சுவர் வைப்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வந்துட்டு நான் சிறு வயதில் பார்த்துருக்கேன். மண்ணில் சுவரை வச்சு கட்டி ஃபுல்லாக எழுப்பி மேலே அதில் பனை மரத்தை போட்டு அந்த பனை மரத்தில் அப்படியே போட்டு அதை தட்டி கட்டி அதில் ஓடு கட்டி வாழ்ந்தாங்க. அதுக்கு முன்னால் நான் பார்க்கும்போது நான் வேலை செஞ்சப்போ அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னால் ஓலை இருக்குது பார்த்தீங்களா? பனை ஓலை, மண் சுவர் கட்டியிருப்பாங்க. பனை ஓலை இருக்குது பார்த்தீங்களா? பனை ஓலையில் அடுக்கி கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டி அந்த வீடுகளை கட்டி அதுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி வாழும்போது அதை பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ முன்னோர்களில் கொஞ்சம் சிந்தனை, அதாவது அறிவு சிந்தனை கொஞ்சம் அதிகம் உள்ளவங்க யோசிக்கிறாங்க. இவன் என்ன வர்றேன், அந்த வீடுன்னு இருக்குது, அதில் வர்றேன் இருக்கேன், ஆனால் எதுவும் தெளிவில்லாமல் இருக்கேன், அந்த இடங்கள்லாம் அப்படியே இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அப்போ நம்ம என்ன பண்ணணும், வழிமுறைகள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி வழிமுறைகள் பண்ணும்போது அந்த வழிமுறைகளுக்காக அவங்க எடுத்துக்கிட்ட நேரம், அதே மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அப்போ இவன்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னோம்னா அதை வந்து கரெக்டாக ஏற்றுக்கிற மாட்டான். இப்போ இவ்வளோ நாளாயுமே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த உடனே சொன்னால் அதை ஏற்றுக்கிறோமா? வேண்டாம் அப்படின்னுவோம். அதுக்கப்புறம் தான் ஏற்றுக்குருவோம். அது மாதிரி இவனுக்கு சொல்ல போகிறோம் இந்த விஷயத்த நம்ம எப்படி சொல்கிறது? அதே மாதிரி மாதங்கள் எல்லாம் வகுத்ததுக்கப்புறம் தை மாதத்தை முதல் மாதம் வச்சு 36 மாதங்கள் ஆரம்பிச்சான். இப்போவே தை மாதம் முதல் மாதம் வந்திருக்கு. 36 மாதங்களாக இருக்கும்போது அப்போ இந்த பண்டிகையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பண்டிகை ஆரம்பிக்கும் போது நாளைக்கு பொங்கல் வைக்க போகிறோம். அப்போ நாளைக்கு பொங்கல் வைக்க போகிறோம்னா பொங்கல் எப்பவும் போல சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கோம். டெய்லி வைக்கிறதே பொங்கல் மாதிரி தான் இருக்கும். அந்த பழைய முறை எப்படி தெரியுமா? இப்போ நம்ம சாப்பாடு வைக்கிறோம்னு நம்ம என்னென்னமோ ஸ்டவ்ல வைக்கிறோம், தண்ணியை காய வச்சு வைக்கிறோம், அப்படிலாம் இல்லை. நெல் அரிசியை பொங்குவாங்க. நெல் அரிசியை போட்டு அப்படியே ஒரே பொங்கலாக பொங்க வச்சு அதுதான் சாப்பாடாக இருந்துச்சு அந்த காலத்தில். எனக்கு தெரிஞ்ச வந்து கிராமத்துல எல்லாம் அது மாதிரி தான் பொங்கல் மாதிரி தான் சாப்பாடை வந்து நெல் அரிசி இருக்குல்ல, அதை சாப்பாடு மாதிரி தான் பொங்கல் மாதிரி வச்சுருப்பாங்க. தண்ணியை குழம்பு ரெடின்பாங்க, அதை ஊற்றி சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். ஏன்னா அரிசி புது அரிசி அந்த இது. அப்படி இருக்கும்போது சர்க்கரைகள் எல்லாம் வந்த காலத்தில், அதாவது வெல்லங்கள் எல்லாம் கிடைச்ச காலத்துலையும் நம்ம ஏன் ஒரு முறையாக கொண்டு போனால் என்ன அப்படிங்கிறதுக்காக தமிழர்கள் பண்டிகையில் மாதங்கள் உருவானதுக்கப்புறம் தமிழ் மாதம் முதல் மாதம். அப்போ இன்னைக்கு எந்த நாள் கொண்டாடுறது? தை மாதமே முதல் மாதமாக வைக்க போகிறோம், அதனால இந்த நாளில் பொங்கல் வைப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னால் என்ன? அதெல்லாம் போயிடுச்சு, அதை விடு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் போயிடுச்சுன்னு விடக்கூடாது. தை மாதம் முதல் நாள் பொங்கல் வைக்க போகிறோம்னா அதுக்கு முன்னால் வீடுகளை சுத்தம் பண்ணணும். வீடுகள்லாம் மண் சுவராக இருக்கும். நாளைக்கு பொங்கல் வருது, அதனால அதுக்கு முன்னால் வந்து பழைய இதெல்லாம் சுத்தம் பண்ணி வீடுகள்லாம் சுத்தம் பண்ணி இந்த மண் சுவர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு அதில் அந்த ஓட்டை கட்டெல்லாம் விழுந்துடும். ஏன்னா 36 மாதம்னா 3 வருஷம் ஆகுதுல்ல வீடு கட்டி. அப்போ அதை என்ன பண்ணா சுத்தம் பண்ணணுங்கிறதுக்காக அதை நல்லா மாட்டு சாணம் இருக்கு பார்த்தீங்களா, மாட்டு சாணத்தை போட்டும் நம்ம இலைகள் இருக்குல்ல, இந்த ஆவாரம் பூ இலை அப்படிலாம் இலைகள்லாம் இருக்கும், இலந்தலைகள்லாம் போட்டு அதை அரைச்சி அதை ரெடி பண்ணி அதை பூசுவாங்க. அப்படியே அந்த மண் சுவரை சுற்றி இப்போ சாணம் போட்டு மாட்டு சாணமும் இந்த இலைகள் எல்லாத்தையும் போட்டு கலந்து ஃபுல்லாக சுற்றி பூசுவாங்க. தரையும் வந்து மண் தரதை தரையும் பூசுவாங்க. அதை எல்லாத்தையும் பூசி முன்னால் செவத்துக்கு முன்னால் நம்ம இந்துக்களுக்கே முறையை அந்த காவி இதை காட்டுறதுக்காக வெள்ளையாக பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த காவியில் கோடு பட்டை பட்டையாக இப்போ கோயிலில் மட்டும்தான் பார்க்குறோம், அது வந்து வீடுகள்லையும் பட்டை பட்டையாக அடித்து இந்த வண்ணங்கள் பூசி, அதே மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு துணையாக இருந்த மாடுகள், பசுமாடு, காளை மாடு, இவங்களுக்கெல்லாம் வந்து மாடுகளை சுத்தம் பண்ணி பெயிண்ட் அடித்து அந்த கொம்பு சீவி விட்டு அதுக்கு கொம்புக்கு பெயிண்ட் அடித்து காலில் அழுக்கெல்லாம் எடுத்து விட்டு கால் வந்து தேய்மானம் ஆயிரும்ல, அதுக்காக அந்த அந்த லாடம்னு ஒன்று அடிப்பாங்க. அதெல்லாம் அடித்து எல்லாம் ரெடி பண்ணி இன்று பொங்கல் நாள், பொங்கல் தினமான நாளுக்கு முன்னாள் நாள் இதையெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு மீதி எல்லாம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி முடிஞ்சு அது மறுநாள் காலையில தான் பொங்கல். அதுக்காக வீடை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணுறதே இன்னைக்கு முக்கிய தத்துவம். பழையதெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிட்டு நம்ம புதிய பொங்கல். அதே மாதிரி வந்து இந்த குடுமையெல்லாம் இருக்கும். நெல் 3 வருஷமாக குட்டி வச்சிருந்த குடும்பம் எப்படி இருக்கும், ஓட்டையும் கட்டையுமா பழதெல்லாம் பார்க்காம இருக்கும். அதெல்லாம் இந்த முன்கூட்டி ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா தை மாதம் முடிஞ்ச உடனே அறுவடை நாள் ஆரம்பிச்சிடும். தைக்கு முன்னாலே ஒரு அறுவடை பண்ணி புது நெல், இன்னைக்கு புது நெல் வச்சு தான் நாளைக்கு சாப்பாடு வைப்பாங்க. புது நெல்லில் தான் பொங்கல் வைப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த அறுவடை நாளுக்கு முன்னால் என்னென்ன பண்ணணுமோ அந்த குடுமைகள் எல்லாம் சரி பண்ணி அதெல்லாம் வச்சு அந்த காலத்தில் சாமி கும்பிட்றத இந்த போகி பண்டிகை. அதனால் இந்த பழமையை நாம் நினச்சி பார்க்கணும்.
இப்போ பொங்கல் வைக்கிற காலத்துல பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டோம். பொங்கலுக்கு முன்னால மனிதன் எப்படி சாப்பிட்டுருப்பேன்? நல்லா யோசிச்சு பாருங்க. பொங்கலுக்கு முன்னால முதல்ல வந்து எப்படி சாப்பிட்டுருப்பேன்? முதல்ல சாப்பிட்டது நெல். நெல்லே எப்படி சாப்பிட்டுருக்காங்கன்னா, நெல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நெல்லை எடுத்து கல்லுங்களுக்கு ஊட போட்டு இடிச்சு, அந்த இடிச்சிட்டு அந்த தூசியெல்லாம் தள்ளிட்டு அந்த அரிசியை எடுத்து அதை வெல்லம், பனவெல்லம் இருக்கு பார்த்தீங்களா, பனவெல்லத்தை போட்டு அந்த பச்சரிசியை எடுத்து அந்த பனவெல்லத்தை மிக்ஸ் பண்ணி அதைத்தான் சாப்பாடு மாதிரி சாப்பிட்ருக்காங்க. மனித உணவுல முக்கியமான உணவு ஃபஸ்ட்டு அது. அதுக்கடுத்து என்ன? அதுக்கு அடுத்த உணவு அதே பச்சரிசி. நல்லா முதல்ல வந்துட்டு இதை வந்து நெல்லை குத்திட்டேன், அதை அப்படி குத்த மாட்டேன், நெல்லோடய ஊற வச்சிருவான். நெல்லை ஊற வச்சுட்டு அதை அப்படியே போட்டு கல்லில் போட்டு இடிச்சு நல்லா இடிச்சிட்டு அந்த நெல் அந்த மேலே இருக்கும்ல, அது சரி சைடெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கத்தி மாதிரி இருக்கும், அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வெல்லத்தை போட்டு சாப்பிடுவேன். அது என்ன? அது அவல். முதல்ல நெல், முதல்ல பச்சரிசியாக சாப்பிட்டேன், அதே நெல்லையை தட்டி அவலாக சாப்பிட்டேன். இதுகளுக்கெல்லாம் தனி பண்டிகை கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம குலதெய்வம் கோயிலில் இன்னைக்கும் வந்து அவங்கவுங்க குலதெய்வம் கோயில் போகும்போது பச்சரிசி வெல்லம் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அது காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது. நம்ம ஐயாவுக்கு ஐயா சாப்பிட்ட அந்த யாபகத்துக்காகத்தான் அன்னைக்கு என்ன வச்சாங்க, கோயிலுக்கு போகும்போது அந்த ஞாபகம் வரும். அன்னைக்கு என்ன வச்சாங்க, அந்த பச்சரிசி வச்சாங்களே எதுக்குன்னு தெரியல. சரி அதை வச்சிரு, அந்த பச்சரிசியை வச்சு அதை சாப்பிடுது பச்சரிசி பண்ணலாம். அதுக்கடுத்து அவல். சரி, இதுக்கடுத்து எப்படி சாப்பிட்டுப்பேன்? அரிசியில மட்டும், அரிசியில 2 வகை இப்படி சாப்பிட்டேன். அடுத்து களி, இதையே களியாக்கி சாப்பிட்டேன். அந்த கேப்பை அதெல்லாம் வந்து இதாக இருக்கும், நம்ம நைஸாக இருக்கிறத அதை இடிச்சு போட்டு மாவாக்கி அதை தண்ணியில் போட்டு கலக்கி அதை களியாக்கி அதில் வெல்லத்தை வச்சு சாப்பிட்டேன். அவன் மொத்தம் வெல்லம் பச்சரிசி மனிதன் சாப்பிட்டது. அப்போ வந்து 36 மாசம்லாம் இருந்துங்கிறாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து அப்படிலாம் வெல்லம் பச்சரிசி சாப்பிட்டதுனால தான் வந்திருக்கேன். அதாவது திருவள்ளுவர் கூட ஒரு சிலர் வந்துட்டு திருவள்ளுவர் 100 வயசு வாழ்ந்தார் அப்படின்வாங்க. ஒரு சிலர் திருவள்ளுவர் 300 வருஷம் வாழ்ந்தாருவாங்க. அது காரணம் என்ன? 300 வருஷம் வாழ்ந்தாரா என்ன? அது காரணம் என்னன்னு கேட்டா, இந்த 100 வயதுங்கிறது நம்ம 12 மாதம் முடிவு பண்ண பார்த்தா 100 வயது கணக்கு வருது. அதுக்கு முன்னால எப்படி இருந்திருக்கும்?
அதுக்கு முன்னால் 36 மாதம்ங்கிறாங்களே, இதை கணக்கு பண்ண வள்ளுவர் காலம் எப்போ? ஓ, 36 மாதம் இருந்ததுங்கிறாங்க. 36 மாதமும் தமிழ் எழுத்துல இருக்குங்கிறத இன்னமும் புராணத்தில் இலக்கியத்தில் இருக்கு. அப்போ வள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் 36னா 100 வயசு அவர் வாழ்ந்தாங்கிறாங்க. அப்போ 300 வருஷம் வாழ்ந்தாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் குழப்பிடுவாங்க. இந்த மாதிரி இது வேற சப்ஜெக்டு. மெயினாக போகி பண்டிகை எது கொண்டாடுறோம்னா இந்த மாதிரி நினைவுகள், நம்ம சாமியை நினைக்கணும், நம்ம முன்னோர்களை நினைக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த பச்சரிசி வெல்லம், அவல், இதெல்லாம் எதுக்கு? இப்போ கூட சிவனுக்கு முக்கியமான பொருள் எதை வைக்கிறோம்? அந்த பொறி தான். அந்த பொரியை ஏன் வைக்கிறோம்? முதல்ல பொறி முதல்ல வந்து தண்ணியில ஊற வச்சு தான் அவன் சாப்பிட முடியுது. நெருப்பு அவன் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் நெருப்புல என்னென்ன பயன்படுத்தலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் பொரியை உண்டாக்குனாங்க. பொரியை உண்டாக்கி பொறி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்போ இப்படிலாம் பண்ணிக்கிட்ட காலத்துல அதுக்கடுத்து சர்க்கரை பொங்கல் அப்படின்னு ஒன்று வைக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. முதல்ல வெண்பொங்கல் மட்டும் வச்சாங்க. முதல்ல தை மாதம் வெண்பொங்கல் தான். அப்புறம் வெள்ளை வந்ததுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். ஒரு பொங்கல்னா ஒரு பொங்கல் ஒரு பானையாக வைக்க மாட்டாங்க. சர்க்கரை பொங்கல் 2 பானையாக தான் வைப்பாங்க. வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். வெண்பொங்கல் ஏன் வைக்கிறாங்க? வெண்பொங்கல் நம்ம வருஷம் பூரா சாப்பிட முடியல சாப்பாடு. அப்போ பொங்கலாக ஒன்றா தான் வச்சு வைப்பாங்க, பொங்கல் மாதிரியே வைப்பாங்க. இப்போ தான் நம்ம சாப்பாடுன்னு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சாப்பிட்றது அதெல்லாம் வந்து அப்படியே டெவலப்மெண்ட்ல வந்தது. விவேக் கூட ஒரு இந்த காமெடியில் சொல்லுவாங்க, ஏன் ஜெட் தோசை எல்லாம் சாப்பிடக்கூடாதா, என்ன வழக்கமான அதுன்னுலாம் சொல்லுவார். அது வந்துட்டு அது வருங்காலத்தில் அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்னும் ஒரு 300 ஆண்டுகள் இல்லைன்னா ஒரு 200 ஆண்டு போனோம்னா அது மாதிரி கூட வரும். ஏன்னா அந்த மாதிரி முதல்ல நம்ம அவல் இந்த பச்சரிசி வெல்லத்தை சாப்பிட்டே வாழ்ந்த மனிதன் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகி பொங்கல் சாப்பிட்ற மனிதனாக வந்ததுக்கப்புறம் அந்த இதில் தான் நம்ம வர்றோம். அப்போ இந்த தை மாதத்துக்கு என்ன பண்ணணும்? போகி பண்டிகையினுடைய முக்கிய தத்துவம் என்னன்னா வீடுங்களை சுத்தம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை வீடுகளை சுத்தம் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது எல்லா வீட்டுகளும் நடக்கும். அதாவது நான் பார்த்தது இப்போ 65 கொஞ்சம் நினைவு தெரியும், ஒரு 70எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இன்னைக்கு சுத்தம் பண்ணுற வேலை தான் பயங்கரமாக நடக்கும். சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணி நல்லா பண்ணுவாங்க. நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா சின்ன வயசுல வந்துட்டு போகி பண்டிகை அப்படிங்கும்போது இந்த கார்த்திகை மாதம் இந்த மாவுளி சுத்துறதுன்னு ஒன்று இருக்கும். ஏன்னா நெல் பயிர்கள்லாம் பாதுகாக்கிறதுக்காக அந்த காலத்தில் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு விவசாயம் நெல் பயிர் உண்டாக ஆரம்பிச்சிடும் கார்த்திகையிலேயே. அப்போ நெல் பயிரை பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி அந்த மாவுளி சுத்துறன்னு ஒன்று இருக்குது. மாவுளி சுத்துறேன்னா எப்படின்னா, இந்த பனைமரத்து பாலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நெருப்பில் எரிச்சிட்டு அதை மண்ணில் புதைச்சி வச்சுருந்து எடுத்தோம்னா அப்படியே அது இதாக இருக்கும், பொடியாக இருக்கும், கருப்பாக இருக்கும். அதை வந்து நல்லா நுணுக்கிட்டு இந்த பனைமரத்து மட்டையிலேயே நல்லா கவட்டக்கு பொழுது அந்த மூட்டையை கட்டி அதை வச்சு கட்டி எவ்வளோ வேலை நடக்குது கட்டி அந்த மட்டையை ஒரு கயிறில் கட்டி அதை அப்படி சுற்றுறது, நைட்டு பூரா சுற்றிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்க? இந்த பனி காலத்தில் பசங்களுக்கு விளையாடுறதுக்கு எதுவும் இல்லை. அதெல்லாம் விளையாடுறத வந்து ஒரு முக்கியத்துவம். முதல்ல விளையாட்டுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நெருப்பு வச்சு சுற்றுற, மாவுளின்னு சுற்றுறோம். அது எதுக்கு? இப்போ மாவுளி சுற்றுறல ஏன்? இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா குப்பையை போட்டு எரிச்சுக்கிட்டு இதே அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டோம். ஆனால் உண்மையிலேயே மாவுளி சுற்றினேன் அது எதுக்காக தெரியுமா? அது வந்துட்டு நெற்பயிர்கள்லாம் இருக்கும். நெற்பயிர்கள்லாம் பார்க்கும்போது டெய்லி கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சோம்னா நம்ம நெல் கறுக்க ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகுன்னா, இந்த மிருகங்கள் சின்ன சின்ன மிருகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். மிருகங்கள் எதை பார்த்தா பயப்படும்? நெருப்பை பார்த்தா பயப்படும். அப்போ என்ன பண்ணணும்? மாவுளி சுற்றணும். அப்போ என்னன்னா டெய்லி அந்த மாவுளி சுற்றுறதை ஒரு விளையாட்டு மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்க சின்ன வயசுலேயே. பசங்களை விளையாட்டு மாதிரி சுற்றுவோம். 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு, காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிக்கிறது தான் நம்ம இந்துக்கள், நம்ம தமிழர்கள் பண்பாட்டிலே 4:30 மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க. 4:30 மணிக்கு எந்திரிச்சு சுறுசுறுப்பாக செயல்பட்டு எல்லாத்தையும் இது பண்ணி அப்போ தான் ரத்த ஓட்டமும் நல்லா இருக்குங்கிறாங்க. 4:30 மணிக்கு எந்திரிச்சு நல்லா சுறுசுறுப்பாக இது பண்ணுவாங்க. அந்த மாவுளியை சுற்றி அதை பண்ணாங்க. அது வந்து இப்போ வந்துட்டு இப்போ நம்ம குப்பையை அகற்றோம் அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் காலப்போக்கில் எல்லாம் மாறும். இருந்தாலும் நம்ம அந்த பண்டிகையை, போகி பண்டிகைக்கு முக்கியத்துவத்தை நீ தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இதை பெரியவங்க முன்னால் சொன்னது அதெல்லாம் வச்சு நான் ஒரு தொகுப்பாக இப்போ இந்த மீடியாக்கள் வந்த காலத்தில் இதை சொன்னோம்னா ஒரு பதிவில் இருந்தால் நாளைக்கு இளைய தலைமுறைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் இதை சொல்கிறேன். ஏன்னா இந்த அவல் பொறி இதெல்லாம் அவல் பொறி திங்கிறனால சர்வசாதாரணமாக போச்சு, மறந்து போனோமா ஆகுது. அது நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. உடச்ச கடலைங்கிறாங்க, உடச்ச கடலை பொரிகடலை அப்படின்னுவாங்க. பொரியில அந்த கடலையை போட்டு அதில் நாட்டு சர்க்கரையை போட்டு அதை சாப்பிட்டு பாருங்க, தனி ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. சுகர் கம்ப்ளைண்ட் சின்ன வயசுலேருந்தே வெல்லத்தை சாப்பிட்டே தான் வளர்ந்துட்டு இருந்திருக்காங்க. எப்போ ஏன் சுகர் கம்ப்ளைண்ட் வரல? நாம் சிறு வயதுலேருந்தே இது இதுன்னு ஒதுக்க ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் வந்துட்டு திரும்ப நம்ம பயன்படுத்தும் போது அது வந்து இந்த மாதிரி வருது. சிறு வயதுலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தோம்னா வராது.
காலப்போக்குகள் அந்த மாதிரிலாம் மாறி மாறி வருது. அதே மாதிரி போகி பண்டிகையில் வீடுங்களை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொண்டாடணும். நாளைக்கு பொங்கல். நாளைக்கு பொங்கல் லைவ் போடுறேன். பொங்கலுக்கு வந்து எப்படின்னா, பொங்கலுக்கு நம்ம எல்லாம் உறவினர்கள் எல்லாம் ஒன்றா வந்து எங்கே இருந்தாலும் ஒரே இடத்துக்கு வந்து பொங்கல் பண்டிகையில் கலந்துக்கிட்டு அந்த புது அரிசியை அடித்து பொங்கல் வச்சு வெளியில் பானையை வைப்பாங்க. எங்கள் இதுலலாம் மணப்பொங்கல்னு வைப்போம். பள்ளம் மாதிரி தோண்டிட்டு அதில் வந்து 3 மண்ணில் சுமிச்சு வைக்கணும். இல்லைன்னா அதில் 3 கல்லை வச்சுட்டு அது மேலே பானையை தூக்கி வச்சு அரிசி போட்டு அதை வெளியில் வைப்பாங்க, வாசலில் வைப்பாங்க பொங்கல். அந்த மாதிரி பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் இனிப்பு கொடுத்து பொங்கல் வைக்கிறதா சிறப்பு. அது நாளை பொங்கல் வாழ்த்து. இன்று வந்து போகி வாழ்த்து. போகியை கொண்டாடுறதுடைய காரணம் என்னன்னா, நம் முன்னோர்கள் வந்து முத முதல்ல வந்துட்டு இப்போ கொண்டாட ஆரம்பித்த பண்டிகையிலே தை மாதம் தான் முதல் பண்டிகை பொங்கல். எடுத்தோடனே ஸ்வீட்டு நாளைக்கு. அதுக்கு முதல் நாள் ஏன் இதுக்கு பேர் ஏன் போகின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா, இதுதான் இந்த போகி சுத்தம் பண்ணுறது, வீடுகளை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணணும். அதே மாதிரி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்காங்க. மனசில் எந்த அழுக்கும் இல்லாமல் சுத்தம் பண்ணணும்னு இருக்காங்க. அதையும் நான் ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். அடுத்த லைவில் பார்க்கலாம். நாளைக்கு பொங்கல் லைவ் போடுறேன். வணக்கம். எண்டு.